நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற மாதிரி ஜாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பெரிய நெல்லிக்காயை வச்சு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஜாம் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஜாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ இட்லி பாத்திரம் வச்சு வேக வைக்க போகிறேன். அதுக்கு இந்த தட்டில் நெல்லிக்காயை வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டுன்னு இந்த தட்டை உள்ளார வச்சு மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெடித்து வந்திருக்கு. வெந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும் நம்ம. இப்போ அதை நம்ம எடுத்து ஆற வச்சு கொட்டையெல்லாம் நீக்கி நீக்கி எடுத்து வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனையும் பாருங்கள், இதை கொட்டையை தனியாக எடுத்துட்டு அந்த சதை பகுதியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்திருக்கேன். அரை கிலோவுக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கணும். பாகு பதெல்லாம் இதுக்கு தேவையில்லை, கரைச்சா போதும். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா இது மண் தூசுலாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுக்கணும். வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்திக்கலாம். இப்போ இன்னொரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு இந்த வெல்லம் வடிகட்டின வெள்ளைப்பாகை அதில் சேர்த்திக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் விழுதையும் அதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதை செஞ்சு முடிச்சோன்னையும் ஆறட்டுன்னு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்பப்போ சிம்லையும் வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ கொதித்து மேலெல்லாம் தெறிக்கிறனால ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், முன்ன இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் கால் டீஸ்பூன் சுக்கு பவுடரும் சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களோ பெரியவங்களோ சாப்பிட மாட்டாங்க. புளிப்பாகவும் துவர்ப்பாகவும் இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜாமுன் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் இது வந்து ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெறுமனேவும் டெய்லியும் ஒரு ஸ்பூன் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது இது. பாருங்கள், நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நெல்லிக்காய் வந்து சீசன் டைமில் நம்ம இந்த மாதிரி வாங்கி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுக்கும்போது ஈரமில்லாத ஸ்பூனில் எடுத்து தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. கண்ணாடி மாதிரி தெரியுது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ப்ரெட்லேயும் வச்சு கொடுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கும் நல்ல சத்தானது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.